ஆக்சுவலா இந்த கடத்தல்காரன் இந்த நடிகையோட டிரைவரை கொலை பண்ணிட்டு தான் நடிகையை கடத்திருக்கான். போலீஸ் சிசிடிவி கேமராவை சர்ச் பண்ணி பார்த்தப்போ இவன் கடத்தினது கிளியரா தெரியுது. இங்க இந்த பாட்டி நடிகையோட கட்டை கலட்டி விட்டுட்டு தப்பிச்சு போன்னு வெளியே போறதுக்கு வழி காட்டி அனுப்பி வைக்கிறாங்க. இதை சிசிடிவில பார்த்த இந்த கடத்தல்காரன் நடிகையை துரத்தி பிடிச்சி திருப்பி கூட்டிட்டு வந்துடுறான். அப்புறம் இந்த பாட்டியும் ஷூட் பண்ணிடுறான். இப்படி ஏன் நல்லவங்களெல்லாம் டார்ச்சர் பண்ணி கொலை பண்றேன்னு இந்த நடிகை இவனை கிட்ட கோமா கத்த, அதுக்கு இவன் இவங்களா பாவம், இவங்களால தான் என் லைஃபே இப்படி ஆச்சு. எங்க கிராமத்துல இவங்க ஒரு தேட்டர் வச்சிருந்தாங்க. அந்த தேட்டர்ல என்னோட அப்பா போஸ்டர் வரைகிற ஆர்டிஸ்டா இருந்தாரு. படம் பாக்குறதுனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப வர படம் எதுவுமே நல்லாவே இல்லைன்னு நீ வளர்ந்த அப்புறம் ஒரு நல்ல படம் எடுக்கணும்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாரு. எங்க கிராமத்துல கேமரா வசதி இல்லாததுனால நான் ஒரு கேமரா வாங்கணும்னு ஆசைப்பட்டு என் அப்பா கிட்ட கேட்டேன். அவர் இந்த தேட்டர் ஓனர் கிட்ட போய் காசு கடனா கேட்டதுக்கு ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. என் ஆசையை நிறைவேற்ற வேற வழி இல்லாம என்னோட அப்பா கல்லாப்பட்டியில கை வச்சுட்டாரு. அதை எப்படியோ கண்டுபிடிச்ச இவங்க அவரை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துட்டாங்க. கோவத்துல நான் தேட்டர் பிலிம் ரோல்ல நெருப்புல போட்டு எரிச்சிட்டேன். என்னையும் கிராமத்துக்காரங்க எல்லாரும் சேர்ந்து பிடிச்சி போலீஸ்ல ஒப்படைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க அப்பாவை நான் பார்க்கவே இல்லை. அவர் ஜெயில மலேரியா வந்து இறந்துட்டாருன்னு அப்புறமா தான் கேள்விப்பட்டேன். இந்த படம் எடுக்கிறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்னு சொல்லி அவளுக்கு மேக்கப் போட்டு சூசைட் சீனுக்கு ஒரிஜினல் பிளேடை கையில கொடுக்குறான். அதை பார்த்த இந்த நடிகை கதறி அழுகிறா.